Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா மட்டன் குழம்பு ரெசிபி செய்யறது பார்க்கலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சிட்டு ரெண்டு சோம்பு. சோம்பு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை ரெண்டு, வெங்காயம், வெங்காயம் வதங்கிட்டோம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. தக்காளி சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அது வதங்க. இந்த அளவு தக்காளி வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போக வதங்கட்டுங்க. பச்சை வாசனை போக வதங்கிடுச்சுங்க. இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 கிலோ மட்டன் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. இது நல்லா தண்ணி விட்டு வெந்து வருங்க. அதே கறி மூடி வச்சுக்கலாம். அது வேகிற கேப்பில் வெங்காயம் தக்காளி ஒன்று, இது வரமிளகா, வீட்டில் அரைச்ச கறி மிளகாய் தூள் போட்டு எல்லாம் வதக்கி வச்சுருக்கேங்க. ஆட்டி எடுத்துக்கலாம். ஆட்டிக்கிட்டு பார்க்கலாம். ஆட்டி வச்சுங்க. இங்கே பாருங்க, நம்ம துளி கூட தண்ணி ஊற்றவே இல்லை. எவ்வளோ தண்ணி அதுவே விட்டு வந்துருக்குதுன்னு வெந்து வந்து ஆட்டின சேர்த்திக்கலாம். மசாலா நல்லா வதங்கி வச்சுருக்குங்க கறியில். உப்பு காரம் பிடிக்க வதங்கிருச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து இன்னும் தேங்காய் அரைச்சி ஊற்றணுங்க. இது வெந்ததுக்கு அப்புறம் தான் தேங்காய் அரைச்சி ஊற்றணும்.
நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சதும் தேங்காய் அரைச்சி மூடி போட்டுக்கலாம். தேங்காய் ஒரு ஸ்பூன் கடல சோம்பு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சுங்க. நல்லா கொதிச்சு வெந்துட்டு இருக்குதுங்க. இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் ஊற்றி நல்லா கொதிக்குதுங்க. மூடி போட்டு 5 விசில் விட்டுக்கலாம். அப்புறம் இறக்கி தாளிச்சா ரெடி குழம்பு. விசில் இறங்கிடுச்சுங்க. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சுக்கலாங்க. அவ்வளோதான். தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய், கடுகு உளுந்து, கருவேப்பிலை, 2 மிளகா, வெங்காயம் போட்டு தட்டி வச்சுருந்தேங்க. தாளிச்சு சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை போட்டாச்சு. அவ்வளோதான். சூப்பரான மட்டன் குழம்பு நம்ம வீட்டில். இட்லி வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா என்ன பண்ணணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும். ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணணும்.